வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறதுங்க sir 2026 தீவிர வாக்காளர் சிறப்பு திருத்தம். இது எல்லாமே நம்ம கொடுத்துருப்போங்க. சுருக்கமாக சொல்லணும்னா வாக்காளர் பட்டியலில் நம்ம பேர் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுங்க. அதில் வந்து நம்ம பெயர் இடம்பெற்றுள்ளதா அப்படிங்கிறத எளிமையான முறையில் செக் பண்ணி பார்க்கலாங்க. ஆன்லைனில் போய் தேடி உள்ளே போய் எல்லாம் செக் பண்ணுறத விட நம்ம ஒரு மெசேஜ் அனுப்பிச்சாவே அது ஏறிடுச்சா என்ன அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணலாங்க. அப்படி ஏறலைனாலும் சிறப்பு முகாம்கள் சில நடைமுறைகள் வச்சுருக்காங்க, அதுலேயும் போய் கொடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறதுங்க, நம்ம வந்து நம்ம பேர் 2026 SIR 26இல் சேர்ந்துருச்சா அப்படின்னு எப்படி எளிமையாக பார்க்குறது அப்படிங்கிறத இப்போ பார்ப்போங்க. இது வந்து ஒரே ஒரு மெசேஜ் அனுப்பிச்சா போதும், நம்மளோட டீட்டெயில்ஸ்லாம் வந்துருங்க. நம்மளோட பெயர், நம்மளோட சீரியல் நம்பரு, நம்மளோட பூத் நம்பரு, எந்த தொகுதி அப்படிங்கிறத நமக்கு மெசேஜாக இந்திய தேர்தல் ஆணையம் சென்ட் பண்ணிடுவாங்க. அது எப்படி அப்படிங்கிறத இப்போ பார்ப்போங்க. இப்போ நம்ம நார்மலாக மெசேஜ் அனுப்புவோம்லங்க ஒரு சில பேர்த்துக்கு, அந்த மாதிரி தான் மெசேஜ் அனுப்பணும். அதுக்கு என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நம்பர் தேவைங்க. இந்திய தேர்தல் ஆணையம் பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. அது என்ன நம்பர்னு பார்த்தீங்கன்னா 1950ங்க. 1950 1950ங்க. இந்த 4 நம்பர் தாங்க இந்திய தேர்தல் ஆணையம் இந்த நம்பரை கொடுத்துருக்காங்க. நம்ம இந்த நம்பரில் தான் போய் செக் பண்ண போகிறோங்க. இந்த நம்பர் மேலே கொடுத்துட்டேங்க. நம்ம என்ன சென்ட் பண்ணுறோமோ இந்த நம்பருக்கு தான் சென்ட் பண்ணணுங்க. அதனால் மேலே வருங்க நம்பரு 4 நம்பரும் கொடுத்துருக்கேன். நம்ம எப்படி சென்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே வந்து டைப் பண்ணுங்க. கேபிட்டல்லங்க ECI கேபிட்டலில் தான் டைப் பண்ணணுங்க, ஸ்மாலில் டைப் பண்ணக்கூடாது. டைப் பண்ணிட்டுங்க உங்களோட ஓட் ஐடி நம்பருங்க. ஓட் ஐடி நம்பர் இருக்கும் பார்த்தீங்களா, நம்மளோட ஓட் ஐடி நம்பர் எதுவாக இருந்தாலும், இப்போ உங்களுது, உங்கள் சொந்தக்காரவங்க, உங்களோட உறவினர்கள் யாராக இருந்தாலும் அந்த நம்பரை டைப் பண்ணுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா முன்னாடி இருக்க 3 நம்பரும் கேபிட்டலில் தான் இந்த டைப் பண்ணணுங்க. அதுவும் ஸ்மால் லெட்டரில் டைப் பண்ணக்கூடாதுங்க. முன்னாடி இருக்க 3 நம்பரும் கேபிட்டலில் தான் கொடுக்கணுங்க. இந்த மாதிரி ECI அப்படின்னு கொடுத்துங்க, ஒரு ஃபேஸ் விட்டு அந்த நம்பரையும் டைப் பண்ணுங்க. இந்த பாருங்கள், என் நம்பரை கொடுத்துருக்கேன். நம்பர் தெரியக்கூடாதுங்கிறதுக்காண்டி மறைச்சி வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி அதுவும் பார்த்தீங்கன்னா கேபிட்டல்லையே கொடுத்துருங்க. கொடுத்துட்டுங்க சென்டிங் ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணி சென்ட் பண்ணிடுங்க. இந்த என்னோடய நம்பரை கொடுத்துட்டேங்க. இந்த சென்ட் பண்ண போகிறேங்க. சென்ட் பண்ணிட்டேங்க.
உடனே ஒரு மெசேஜ் வந்துருச்சு பார்த்தீங்களா? அந்த மெசேஜில் என்னன்னு கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, thanks for contacting ECI அப்படின்னு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு உடனே இன்ஃபர்மேஷன் அனுப்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. மேலே பாருங்கள், மெசேஜ் வந்தது கூட தெரியும் பாருங்களேன். வந்துருச்சு பார்த்தீங்களா? இப்படி வந்த உடனே நம்ம அந்த மெசேஜை ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பொறுங்க, ஓப்பன் பண்ணுவோம். இந்த பாருங்கள், மெசேஜ் உடனே வந்துருச்சுங்க. என்னோடய நேமு, என்னோடய சீரியல் நம்பரு, பார்ட் நம்பரு, எந்த தொகுதி அப்படிங்கிறது முதல் கொண்டு வந்துருச்சுங்க. இப்போ வந்து நம்மளோட இந்திய தேர்தல் ஆணைய முறைப்படி 2026 SIR 2026இல் நம்மளோட பெயர் இணைஞ்சிருச்சுங்க. இது வந்து கன்ஃபார்முங்க. இப்படி வந்துருச்சுனாவே இன்னும் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு நம்ம நினச்சிக்கலாங்க. இதே மாதிரி நம்ம உறவினர்கள் நம்பரையும் கொடுத்து செக் பண்ணலாங்க. அப்படியே இந்த மாதிரி நம்ம பெயர் சேரலைனாலும் ஒன்றும் பயப்பட வேண்டியது இல்லைங்க. அதுக்கு நிறைய நடைமுறைகள் வச்சுருக்காங்க. அந்த நடைமுறைப்படி நம்ம போய் திருப்பி நம்ம பெயரை இணைச்சிக்கலாங்க. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.